Chai with Chithra, Social Talk.
ஏறக்குறைய மூன்று வருடங்கள் உங்களுக்கு அவருக்கும் ஒரு பனிப்போர் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நீங்கள் அதை எந்த எதிர்வினையும் ஆற்றலையா?
அது ஒரே காரணம்தான், தலைவர். தலைவர் மனம் கலங்கக்கூடாது, அவரு கவலைப்படக்கூடாது. அது என்
குறைந்தபட்சம் அவர்கிட்ட உங்களுடைய மனக்குறையை சொல்லலாம்ல.
ஒரு தலைவனாக அவர் நிச்சயம் அறிந்திருப்பார். ஏன்னா பல மேடைகளில் துரை பேசுகின்ற கரெக்ட் சரியாக சொன்னோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொதுக்குழுவில் நான் சொன்ன அந்த கருங்காலிகள், ஸ்லீப்பர் செல்லு, இது போல் பல அவதூறுகளை அவர் பேசும்போதும் தலைவர் பேசுகின்ற போது என்னை பற்றி அவர் நல்லா பேசி சொல்லிட்டு போனார். சொல்லிட்டு அவர் பேசுகின்ற போது சொன்னார், அது இங்கே சொன்னதால் கம்முன்னு விட்டார் போல, வீட்டில் போய் சொன்னால் கோச்சிப்பா போல அப்படின்னா தலைவருக்கு ஒரு த்ரெட்டே இருந்திருக்குது. அவர் பேசணும் தான், நான் பேசலை.
ம்.
தலைவர் சொன்னார். உங்ககிட்ட ஏன் சொல்கிறேன்னா இங்கே சொன்னால் சும்மா போய்டும், அங்கே வீட்டில் போய் சொன்னால் கடுமையாக கோவப்படுவா போல அப்படின்னு. அப்போது தலைவருக்கு ஏதோ ஒரு அச்சுறுத்தல் இருந்துட்டு தான் இருக்குது. எனவே அவரும் கையேறு நிலையில் இருக்கிறார். இப்போ அவருக்கே ஒரு பாதுகாப்பான சூழல் இல்லாத போது நான் போய் சொல்லி என்ன ஆக வேண்டியிருக்குது? எதால் நான் இந்த சூழலேருந்து கடந்து போவோம் அப்படின்னு தான் நான் முடிவெடுத்தவன். அதையும் கடந்து ஒரு தலைவர் பேசுகின்ற போது அந்த தலைவனுடைய செய்திகளை உள்வாங்கிக்கணும்.
ம்.
வாய்ப்பு கிடைக்கின்ற போது அதை பக்குவமாக சொல்லணும். இப்போ என் பொருட்டு தலைவர் வைகோ அவர்கள் பேசுகின்ற போது கடைசி நிர்வாக கூட்டத்தில் அவர் சொன்னார், இது மாதிரி மல்லை சத்யாவை பற்றி நான் பாராட்டி பேசினேன், அவர் செய்தவற்றையெல்லாம் நான் சுட்டி காட்டினேன், நான் செய்த தவறு துரை பற்றி நான் எதுவும் பேசவில்லை, அவர் சங்கடப்பட்டிருப்பார், அவர் கவலைப்பட்டிருக்கிறாருன்ட்டு கட்சியோட துணை பொதுச் செயலாளர் ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட. அப்போ தான் நான் உணர்ந்தேன் நான் தவறு பண்ணியிருக்கிறேன் அப்படின்ட்டு. எனவே துரையை பார்த்தும் நான் மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சேன் அப்படின்னும் போது அப்படி அப்படியே எகிரி நின்று அந்த ஒரு டேபிள் அடிச்சா போல துரை. அப்போ நீங்கள் என்ன, நீங்கள் மன்னிப்பு கேட்பதாக நீ என்னை குற்றவாளின்னு நீ ஆக்குறியா அப்படின்னு பொது வெளியிலே எங்கள் தலைவர் அவர், எங்கள் தலைவர் நீங்கள் மகனாக இல்லாமல் இருந்தால் எங்கள் தலைவர் நீங்கள் அப்படின்னு பேசலாம் முடியாது, நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அப்படி பேசின தலைவர்களை நான் அந்த தாயகத்திலே கண்டிச்சிருக்கிறேன். எனக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் நல்ல நேசங்கள் உண்டு. ஆனால் எங்கள் தலைவருடைய நடவடிக்கையை விமர்சித்து பேசிய அண்ணன் டி கே ரங்கராஜன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை கடுமையாக எதிர்த்து பேசியவன் நான். அவரும் என்னை எதிர்த்து பேசினேன். என்ன மல்லை, திராவிட இயக்கத்துடைய செயல்பாடெல்லாம் எங்களுக்கு தெரியும், என்ன அங்கே வந்துட்டேன்னு நினைக்கிறீங்களா, என்ன எங்களுக்கு பாதுகாப்புக்கு என்ன எச்சரிக்கை நீங்கள் வரீங்களா அப்படின்னும் போது தலைவர் சொன்னார், கையும் கையை பிடிச்சிட்டு நீ அமைதியார் அப்படின்னார். அதால் என் தலைவனை எதிர்த்து யார் பேசினாலும் நான் விட மாட்டேன். ஆனால் நீங்கள் பேசுனீங்க, காரணம் நீங்களுடைய மகன், நீங்கள் மகனாக இல்லைன்னா நாங்கள் உங்களை விட்டுருக்க மாட்டோம், எப்படியா நீங்கள் பேசலான்னு கேட்போம். ஆனால் நீங்கள் பேசுனீங்க, ரொம்ப கவலைப்பட்டிருந்தார் தலைவர், நொடிந்து போனார். அப்படியே அந்த அந்த மேடை என்னால் இன்னும் என்னால் பார்க்கவே முடியல. அவ்வளோ பெரிய தலைவர் தலைகவிழ்ந்து நிற்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டார். அதுக்கப்புறம் தான் அவர் கெஞ்சினார் அவர்கிட்ட. ஏன்னா நான் என்னுடைய முடிவு சொல்லிட்டேன், நீங்கள் நடவடிக்கை எடுங்க, என் மேலே கட்சியின் பெரும்பான்மையின் அடிப்படையில் நீங்கள் எடுக்கிற நடவடிக்கை நான் கட்டுப்பிடிப்பேன், தலைவனாக நல்ல முடிவு எடுங்க அப்படின்னு நீங்கள் நீக்க சொல்லி சொன்னேன். அப்போ தான் என்னை நீக்க முடியாத என்ற சூழலில் அவர் வந்து துரைக்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறார். நான் மன்றாடி கேட்கிறேன், என்னுடைய உடல் நலத்திற்கான மருந்தாக அது இருக்கட்டும், உன்னுடைய முடிவை மறுபரிசீலனை செய்ய, அந்த பொறுப்பை நீங்கள் மீண்டும் தொடரணும் போது மீண்டும் அவர் ஏகிறார், நான் சொன்ன காரணங்கள் அப்படியே இருக்கிறது அப்படின்னும் போது அவர் என்ன எதிர்பார்க்கிறார், நான் அவரிடம் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறார். நான் தவறு செய்திருந்தால் மன்னிப்பு கேட்பதில் எந்த தவறும், நான் எந்த தவறும் செய்யவில்லை, நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? அப்போது ஒரு இணக்கம் வராத ஒரு சூழல் வருகிறது. அப்புறம் மாவட்ட செயலெல்லாம் ஓடியாந்து என் கையை பிடிச்சிக்கிறாங்க, அவர் கையை பிடிச்சிக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா போங்க, இது என்ன அது கட்சிக்குள்ளே அவ்வளோ பிரச்சனை அப்படின்னும் போது அப்புறம் சரி கட்சி தலைவருடைய தலைவர் அவ்வளோ தூரம் கெஞ்சுறாரு, அவ்வளோ தூரம் உடைஞ்சி நிற்கிறாரு, அவர் பரிதாபமான நிலை இருக்கும்போது அவருக்காக நான் வந்து போய் கை கொடுத்து பா பொறுத்துங்க, நான் ஏதாவது உங்கன்னா சொன்னால் ஏதோ மனசு வருத்தப்படாதீங்க, வாங்க நம்ம இணைந்து பணியாற்றுவோம் அப்படின்னு அவர் என்ன கட்டி பிடிச்சிட்டார். ரைட்டை முடிஞ்சு போச்சு, உள்ளே கை கொடுத்து நல்லா முடிஞ்சு போச்சு. பத்திரிக்கையாளர் சந்தித்தோம். சந்திச்சுட்டு நான் வீட்டுக்கு போகிற மகிழ்ச்சியாக தான் போனேன். நான் போய் வீட்டுக்கு சேர்றதுக்குள்ளே தொலைக்காட்சியில் ஒரு அறிவிப்பு வருகிறது, என்னுடைய அறிக்கை. mallai sathya மன்னிப்பு கேட்டார், வருத்தம் தெரிவித்தார், எனவே முதன்மைச் செயலாளர் பொறுப்பை ராஜினாமா செய்வதை நான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் போடுறார். நான் கொடுக்காத அறிக்கை. அப்போது மீண்டும் நான் அவமதிக்கப்படுகிறேன். தலைவனும் அங்கே ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகிறார். அவர் நெருக்கடிக்குள் இருக்கிறார், அவர் சூழ்நிலை கைதியாக இருக்கிறார் என்பதில் நான் மார்க் மார்க்கறுத்து கொள்ளவில்லை.
அந்த சமாதானப்படுத்திய நிகழ்ச்சிக்கு பின்னால் உங்களை வீட்டுக்கு அழைத்து பேசியதாக ஒரு பேட்டியில் தெரிவிச்சிருந்தார் துரை வைகோ. அது நடந்ததா அது?
இல்லை, அதுக்கப்புறம் அவர் சொன்னார், நான் அறிக்கை கொடுத்தது அவங்களே அறிக்கை கொடுத்துட்டு அப்புறம் என்கிட்ட ஃபோன் பண்ணார், இது மாதிரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம் அப்படின்னாரு. தலைவர் அன்றைக்கி வீட்டில் தான் இருந்தார். ஆனால் நான் ஆனால் அவர் என்கிட்ட சொன்னார், நாம் சந்திப்பது யாருக்கும் தெரியக்கூடாது, தலைவருக்கு கூட தெரியக்கூடாது அப்படின்னார்.
ம்.
ஆனால் இப்போ எல்லாருக்கும் தெரிய வச்சிருக்கிறார் அவர் தான். எந்த விஷயத்தை எந்த ரகசியத்தை பாதுகாக்கணும்னு சொன்னாரோ அந்த ரகசியத்தை அவரே தான் போட்டு உடைக்கிறாரு.
ம்.
இதுவரையிலும் நான் யாருக்கிட்டையும் சொல்ல, என் என் மனைவி கூட தெரியாது, உங்கள் நண்பர் கூட யாருக்குமே தெரியாது.
ம்.
நான் வந்தேன், கார் ஒரு இடத்துல நிறுத்தி நான் நேராக போய் பார்த்துட்டு ஒரு அரை மணி முக்கால் மணி நேரம் பேசியிருப்போம்.
ம்.
அப்போது என்ன பிரச்சனைன்னு கேட்டார். நான் சொன்னேன், நான் கட்சியோடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கேன், இந்த மண்டலத்துடைய பொறுப்பாளர் நிலைமை நீங்கள் இருக்கீங்க, என்னை கேட்காம எல்லா அறிவிப்புகளும் வருது, என் பக்கத்து வீட்டுக்காரர் நீங்கள் மாவட்ட பொறுப்பாளராக போகிறீங்க, குறைந்தபட்ச நாகரிகம் கருதியாச்சும் நீங்கள் கிட்ட கேட்டிருக்கணும், நீங்கள் கேட்கல, அப்போ நாங்கள் எப்படி இணைந்து பணியாற்ற முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதெல்லாம் கேட்டோம், கடுமையான குற்றச்சாட்டுகளை வச்சு.
ம். ம்.
அப்போ எல்லா விஷயமும் கேட்டால் அது அப்படி இப்படி அப்படின்னாரு. அதே போல் அந்த என்னை பற்றி அந்த கடுமையான விமர்சனங்கள் சோசியல் மீடியாவில் உங்கள் உங்கள் சார்ந்தவங்க போட்டாங்க அப்படிங்கும்போது, இல்லை அந்த தம்பி அப்படி இப்படின்னு அது ந மழுப்பலாக தான் அவர் பதில் சொன்னார். அது அவரால் அதுக்கு மீள முடியாத சூழல். அதுக்கப்புறம் ரைட் கடந்து போவாங்க அப்படின்னு. கடைசியாக நான் லண்டன் போகின்ற போது கூட அங்கே சிலை திறப்புழாவுக்கும் நாடாளுமன்றத்தை பேசுவதற்காகவும் நான் அழைக்கப்பட்டிருந்தேன். நான் போகிறதுக்கு முன்ன அவர் துபாயில் பேசுகிறதுக்காக ஒரு நிகழ்ச்சிக்கு நாங்கள் ரெண்டு பேரும் விமான நிலையத்தில் சந்திக்கிறோம். விமான நிலையத்தில் சந்தித்து அவர் சொன்னார், நான் துபாய் மாநாட்டுக்கு போகிறேன். நான் சொன்னேன், இந்த மாதிரி திருவள்ளுவர் சிலை அப்புறம் வாழ்த்துக்கள்னு அவரும் சொன்னார், நானும் வாழ்த்துக்கள் சொன்னேன். அப்புறம் உள்ளே வரும்போது என் நண்பர் அங்கே காஷ்மீரிஸ் வந்து ஹேண்டிகிராஃப்ட் வச்சுருக்கிறாரு. அவர்கிட்ட அவர் பொன்னாடை போத்தணும், பொன்னாடை போத்து ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோ எடுத்தது கூட இது ஒரு நல்லிணக்கத்துக்காக இருக்கட்டும்னு சொல்லி நான் தான் பதிவு போட்டேன். இதுபோல் கழகத்தின் முதன்மைச் செயலாளர் சகோதரர் துரை எம்பி அவர்களை சந்தித்தேன். அவர் இது மாதிரி துபாய் போகிறார், நான் லண்டன் போகிறேன். ரெண்டு பேரும் பரஸ்பரம் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு பயணமாகிறோம் போட்டு வந்தேன். அதுதான் அது வரலும் தான். அதுக்கப்புறம் லண்டன்லேருந்து திரும்பியதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய புயல் பூகம்பம்லாம் அரங்கேற்றப்பட்டது. அதற்கான காரணங்கள் உளவியல் ரீதியாக நான் புரிந்து கொள்கிறேன் என்ன காரணமாக இருக்கும்ட்டு. முன்னாள் போராளிகளுடைய இடம்தான் அங்கே தான் திருவள்ளுவர் சிலை திறக்கப்பட்டது. நூற்றி எட்டு ஏக்கர் சொந்தமாக ஆக்ஸ்போர்ட் பகுதியில் வாங்கி ஒரு பெரிய நிறுவனமாக உருவாக்கிட்டு வராங்க. அங்கே தான் திருவள்ளுவர் சிலை திருவிழா, விஜிபியோட நூற்றி எண்பத்தொம்போதாவது சிலை. அந்த சிலை திருவிழாவில் அந்த மாவீரர் நினைவகம் மேடையில் வந்து நான் பேசுகின்ற போது கட்சி வேட்டி கருப்பு துண்டோடு தான் நான் பேசினேன். ஏன்னா தலைவரை அடையாளப்படுத்தணுன்றதுக்காக. அங்கே கூட தலைவர் என்னெல்லாம் ஈழத்தமிழுக்கெல்லாம் செய்திருக்கிறார். பத்தொம்போது மாதம் ஜெயிலில் இருந்தது, நாடாளுமன்றத்தில் பேசியது, புலிகளின் துவக்கு மௌனிக்கப்பட்டதற்கு பின்னால் அடுத்து என்னன்ற அந்த புரிதலை உருவாக்கி பொது வாக்கெடுப்பின் மூலமாகத்தான் தமிழம் மலரும் என்று சொன்னது அவர் தான் அப்படின்னு அதெல்லாம் அவர் குறித்து பேசுகிற. லண்டன் பாராளுமன்றம், அந்த நாடாளுமன்றத்துடைய அந்த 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 அவை, அந்த மக்களவையும் ராஜ்யசபாலையும் நான் பேசலை. அது ஒரு சிறப்பு அவை. அங்கெல்லாம் பேசும்போதும் இந்த நிகழ்ச்சி நடத்துகிற உங்களுக்கு வந்து த தாய் தமிழ்நாட்டுடைய வாழ்த்துக்கள், என் நண்பர் தலைவர் வைகோடைய வாழ்த்துக்கள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்னு தான் நான் பேசியிருக்கிறேன். இது ஒரு எச்சரிக்கை மணியாக அவர்கள் பார்த்திருக்கலாம். காரணம், அந்த போராளிகளுடைய ஹெட் குவார்ட்டருக்கே நம்ம போயிருக்கிறோம். பாராளுமன்றத்தில் போய், லண்டன் பாராளுமன்றத்தில் இங்கே ஒன்று சட்டமன்றத்தை கூட அனுப்பு அனுப்பலை, நம்ம அந்த படிக்கட்டு கூட போய் ஏறல, இந்திய பாராளுமன்றத்துக்கு கூட போகல. இது என்ன தொடர்புகள், இவன் எப்படி இவ்வளோ தூரம் போகிறான்? அதற்கப்புறம் ஐநா மன்றத்தின் சார்பு அமைப்பாக இருக்கின்ற யுனெஸ்கோவுடைய அமைதிக்கான தூதராலயம் வெஸ்ட்மினிஸ்டர் அந்த தூதரகம் இருக்கின்ற அந்த இடத்துல ஒரு பேச்சுக்கு என்ன அழைக்கிறாங்க. அன்றைக்கி சர்வதேச என்வாயர்மெண்ட் டே, சுற்றுச்சூழல் தினம். அது குறித்து ஒரு சிறப்பு ஆளுமை பேச வந்திருக்கிறாரு. அம்பாசிடர் ஓட்டோ அப்படின்னு ஒரு ஆப்பிரிக்கா வழி வந்தவர். அப்புறம் செக்ரட்டரி ஜெனரல் எங்களை அறிமுகப்படுத்தி ஒரு கொஞ்சம் பேர் தான் அதில் பங்கேற்றோம். அதில் பேசுகின்ற போது அவர் நல்லா பேசினார். அப்புறம் என்ன அறிமுகப்படுத்தி பேசணும் நான் கொஞ்ச நேரம் பேசினேன். அப்புறம் அதுக்கு என்ன தீர்வு என்பதை நான் கேள்வி மூலமாக கேட்கும்போது நான் பதிலாகவே சொன்னேன். பேசி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் கீழே வந்துட்ட போது பிபிசியோட ராயல் கரஸ்பாண்டன்ட், அரச குடும்பத்திற்கு பத்திரிகை செய்தி தொடர்பாளர், அவர் வந்து அந்த பணியிலிருந்து ஓய்வு பெற்று இந்த இது மாதிரி என்ஜிஓஸில் பணியாற்றார். அவர் நான் கீழே இறங்கும் வந்து அவர் எங்கே போயிட்டார் அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னன்னு கேட்டால் அவர்கிட்ட ஒரு ஒரு இது மாதிரி ஒரு பேட்டி எடுக்கணும் அப்படின்னு அவர் விரும்புகிறார். செக்ரட்டரி சென்டர் கொஞ்சம் ஏஜ் இருந்தாலும் கீழே ஓடியாண்டார். Can I spare me ten minutes for me அப்படின்னார். வாட்ஸ் ஹேப்பன் அப்படின்னு. The gentleman want to interview with you அப்படின்னார். Perfect, it is great privilege coming from Tamil Nadu, so nice அப்படின்னு நான் போய் ஒரு பத்து நிமிடம் இருந்து ஒரு இருபது நிமிடம் பேட்டி எடுத்தார். நல்லா பேட்டி, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போது துரை கட்சியுடைய தலைவருடைய மகன் முதன்மைச் செயலாளர், அவர் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் பயணிக்க வேண்டிய உயரம் இந்த உயரம். நான் மதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர், எந்த அதிகாரம் இல்லாத ஒரு சாதாரண ஒரு சாமானியன். இந்த சாமானியனுக்கு எப்படி உலகத்தின் அஸ்தமிக்காத ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டியாண்ட பிரிட்டன் பிரிட்டனுடைய தலைநகரில் எப்படி இவனுக்கு கதவு திறக்கப்பட்டது, எப்படி வாசல் திறந்தது என்பது பலருக்கு விழிப்புருவத்தை வில்லாக்க ஆக்கியிருக்கலாம். ஜெலஸ்னஸ் என்று சொல்வார்கள், பொறாமை. அது ஒரு விஸ்வரூபத்தை எடுத்திருக்கலாம். தலைவரிடம் இது குறித்து பேசியிருக்கலாம். எனவேதான் என்னுடைய அரசியல் பொது வாழ்க்கையை முடித்து வைப்பதற்கு தலைவர் வைகோ அவர்கள் அஸ்திரம் சொல்லுவாங்க, நாகாஸ்திரம் அப்படின்வாங்க. அதுதான் கடைசி அஸ்திரம். அது எய்தால் அதோட கதை முடிஞ்சு போச்சு. ஒருவனோட ஒருவருடைய பொலிட்டிக்கல் கேரியர் அது எந்த துறையாக இருந்தாலும் அவனுடைய ஓட்டத்தை முடிப்பதற்கு கடைசியாக பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் துரோகி. அவர் சாதாரண துரோகியாக சொல்லலை. நான் அங்கே சென்று வந்ததற்கும் அடுத்து இவர் வெளிப்படுத்துவதற்காக, ஏன்னா நான் இருபதாம் தேதி தான் இங்கே இந்தியாவுக்கு வரேன், இருபத்தி ரெண்டாம் தேதி தான் பொதுக்குழு, அதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் தான் இந்த நிர்வாக கூட்டம். ஆக எதை சொன்னால் சரியாக இருக்குமோ அதை கரெக்டாகவே பொருள்படுத்தி பேசினார். எனவே தான் தலைவர் வைகோ அவர்கள் பிரபாகரனுக்கு மாத்தையா துரோகம் செய்ததை போல் வைகோவுக்கு mallai sathya துரோகம் செய்தார் என்று சர்வதேச சமூகத்துக்கு சொன்ன செய்தி அது. அது இங்கே இருக்கிற தோழருக்கல்ல, அங்கே ஒரு கதவு அடைக்கப்படணும்னு அவர் சொன்ன செய்தி.
புரியுது.
அது உளவியல் ரீதியாக என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த அந்த இந்த நெருப்பாட்டிலிருந்து நான் கடந்து வருவேன் நிச்சயம். என்னுடைய பணிகள் அந்த ஈழத் தமிழர்களுக்கு, உலகளாவிய தமிழர்களுக்கு நான் நிச்சயம் அவர்களிடம் தோள் நின்று பணியாற்றுவேன். தலைவருடைய இந்த சொல்லாடலை யாரும் ரசிக்கவில்லை, யாரும் நம்பவில்லை என்பது கடந்த ஒரு வாரமாக சமூக ஊடகங்களில் தமிழகத்துடைய அரசியல் பார்வையாளர்கள் வைக்கின்ற விமர்சனங்கள். ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு விவாத பொருளாக மாறி இருக்கின்ற இந்த செய்தியில் நான் குற்றமற்றவன் என்பதை நாடு அங்கீகரித்திருக்கிறது. இல்லைன்னா தலைவர் சொன்னதை நம்பியிருந்தார்களே ஆனால் தீர்ப்பு வாசிக்கப்பட்டு விட்டது, துரோகி குற்றவாளி என்று தீர்ப்பு வாசிக்கப்பட்டு விட்டது. தண்டனை என்ன? மாத்தையாவுக்கு மரண தண்டனை, மல்லை சத்யாவுக்கும் அதே தான் இருந்திருக்கும். இன்னைக்கு mallai sathya சுதந்திரமாக தமிழ்நாட்டின் வீதிகளில் வருகிறேன், எல்லோரும் என்னை பார்த்து கை கொடுக்குறாங்க, வாழ்த்துக்கு சொல்கிறாங்கன்னா அவர் சொன்னது தவறு என்பது மக்கள் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா நட நடமாடி இருக்க முடியாது. அவர் உண் அவர் சொன்னது உண்மையாக இருந்திருக்குமே ஆனால் நான் இந்த நேரம் நடமாடி இருக்க முடியாது. என்னுடைய அத்தியாயத்தை அந்த ஒற்றை வாரத்தையில் முடித்திருப்பார். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்பதை போன்று இந்த காயங்கள் மாறியிருந்தாலும் என் இதயத்தில் அது ஆறாத ரணமாக என்றைக்கும் இருக்கும்.
நீங்கள் வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்ட போது கூட தங்கிட்ட சொல்லிட்டு செல்லாமல் சென்றதாக பல முறை சொல்லியிருக்கார் அவர்.
நவநாகரிகத்தின் தொட்டில் பிரதேசம் பிரான்ஸ் பாரிஸ் போயிருக்கேன். அங்கே வந்து நெப்போலியனுடைய கல்லறைக்கு நான் போகணும்னு நினச்சேன். ஏன்னா வரலாற்றை படிக்கிறோம், தலைவரால் தலைவர் தான் சொல்லியிருக்கார், பல வரலாறுகள் சொல்லியிருக்கார். நான் நெப்போலியன் அந்த பாரிஸ் போயிருக்கும்போது அவருடைய நினைவிடத்துக்கு போய் ஒரு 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 பூ பொக்கே வச்சுட்டு வரணும்னு என் தம்பியா என் தம்பி அங்கே பாரிஸில் இருக்க அன்பு செல்வன் அவங்கள்ட்ட சொன்ன, சரி போகலாம் அப்படின்னா. அப்புறம் நேராக அது ஒரு பெரிய இடம், அந்த இடத்துக்கு போனோம். பொக்கேலாம் வாங்கியாச்சு. நான் அங்கேருந்து எடுத்து போயிட்டேன் அந்த பெரிய ரிப்பன் மதிமுக கொடி போட்டது, என்னோடய விசிட்டிங் கார்டு எல்லாம் வச்சுருக்குறோம். உள்ளே போய் கேட்டால் அதற்கான பாசிபிள் இல்லைன்றாங்க. ஏன்னா அரசு சார்பில் காலையில் வைக்கிறதோடு வேறு யாரும் மாலை வைக்க முடியாது.
ஓ,
இல்லை அது வச்சே ஆகணும், நீங்கள் அவர்கிட்ட போய் கேளுங்க, உள்ளே போய் ஆஃபீஸர்கிட்ட பேசுங்க அப்படின்னாங்க. அப்புறம் தம்பி போய் அவன் நல்லா ஃப்ரெஞ்சு பேசுவான். நானும் ஒரு காலத்தில் நல்ல எல்லா மொழிகளும் பேசினேன். அரபி மொழி பேசுவேன், ஃப்ரெஞ்சு மொழி பேசுவேன், ஆங்கிலம் மூன்று ஆங்கிலம் இருக்குது. ஒன்று பிரிட்டிஷ் இங்கிலீஷ், இன்னொன்று அமெரிக்கன் இங்கிலீஷ், இன்னொன்று வந்து ஆஸ்திரேலியன். மூணு வித்தியாசமான ஸ்லாங்ஸ் இருக்கும். அந்த மொழி அந்த மொழி வளத்தோடு பேசி வந்தார். ஆனால் முப்பது ஆண்டு கால இந்த அரசியல் பயணத்தில் எந்த அந்த எந்த மொழியாக இருந்தாலும் அதோட பயிற்சி இல்லைன்னா ஒன்றும் வராது.
ஆமாம்.
அதெல்லாம் அந்த செந்தமிழும் நாப்பழக்கம்னுவாங்களே, அது மாதிரி எந்த மொழியாக இருந்தாலும் நாப்பழக்கம் இல்லைன்னா அது விடைபெறும். ரஷ்யா நல்லா பேசுகிறேன், ரஷ்ய மொழி.
ஓ,
அப்போது அங்கே போகும்போது பேசுனாங்க. அப்புறம் உள்ள போய் அந்த அதிகாரிகிட்ட தம்பி பேசுனதும் இது மாதிரி is a political represent, ஒரு பெரிய ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னும்போது அப்புறம் என்னை கூப்பிட்டாங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெஞ்சில் பேசுனாங்க, என் தம்பி ஃப்ரெஞ்சில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னான். அப்புறம் நான் என்னெல்லாம் நெப்போலியன் குறித்து எல்லாம் செய்தி சொன்னேன். அப்படி இது எப்படி உனக்கு தெரியும் போது எங்கள் தலைவர் பேசியிருக்கிறார் வைகோ அப்படின்னா, ஓஹி அப்படின்னாங்க. Is a member of parliament for long standing member of parliament, okay அப்படின்ட்டு கொஞ்சம் நேரம் பேசினாங்க. டிஸ்கஷன் முடிஞ்சிட்டு ரெண்டு காவலரோட என்னை அனுப்பிச்சாங்க கூட எடுத்து போய் அந்த இதை அனுப்பிட்டு நான் போய் நெப்போலியனுடைய கல்லறையில் அந்த மலர் வளையம் வச்சுட்டு அந்த பொக்கே வச்சுட்டு அங்கே வணக்கம் செலுத்துவார். அந்த புகைப்படம் தலைவருக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். அதற்கு பின்பாக அந்த நாட்டில் நான் பயிற்சி கொடுத்தது பத்து நாள் பத்து முகாமில் பங்கேற்கிறேன். அதற்கான பெஸ்ட் ஜூரி நடுவர் அதற்கான நினைவு கோப்பு கொடுக்குறாங்க. தலைவர்கிட்ட அது வந்து சொல்கிறோம், அது நீங்கள் மாநாட்டுக்கு எடுத்து வந்துருங்க, அங்கே நம்ம கொடுப்போம் அப்படின்னு. அதை திரும்ப இங்கே வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாரு. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போகிறோம், அங்கே திருவள்ளுவர் சிலை சிறப்பு விழா. இப்போ அடுத்த இருபத்தி ஏழாம் இருபத்தி ஏழாம் ஆண்டு வந்து நூறாண்டு கடக்கின்ற கிளேர்வுட் தமிழ்ச்சங்கம். அந்த தமிழ்ச்சங்கத்தில் திருவள்ளுவர் சிலை விஜிபி உலக தமிழ்ச்சங்கத்துடைய நிறுவனத்தில் ஐயா கலைமாமணி விஜி சந்தோஷம் கொடுத்த அந்த சிலை, அவர் வர முடியல, நான் தான் போய் அந்த சிலையை திறந்து வச்சுட்டு பேசுகிறேன். கூடவே இரண்டு தற்காப்பு கலை முகாம், ஏறக்குறைய நான்கு நாட்கள் முகாம். அப்போ அங்கே வந்து தலைவருக்கு வந்து அதுக்கு வாழ்த்து கொடுத்துருக்கிறார், புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த நாட்டுடைய சிறப்பு வந்து தீக்குழி முட்டை, அதில் அந்த நாட்டுடைய தலைவர் மெடிபா நெல்சன் மண்டேவுடைய படம் வரைஞ்சிருக்கும். அது அவங்க நினைவு பரிசாக என்கிட்ட கொடுக்குறாங்க. அதை எடுத்து வந்து தலைவர்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டுடைய நூலகத்துக்கு நான் ஒரு பத்து புத்தகம் கொடுப்பேன். தலைவர் வைகோடைய சிறையில் விரிந்த மடல்கள், டாக்டர் கலைஞருடைய சங்கத்தமிழ், தமிழ்நாட்டுப்படை அண்ணன் வைரமுத்து அவர்கள் எழுதியது. விஐடி தமிழ் பல்கலைக்கழகத்தின் சார்பில் ஐயா வேந்தர் விஸ்வநாதன் அவர்களுடைய தமிழ் பெயர்கள் சூட்டுங்கள் ஒரு எண்பதாயிரம் தமிழ் பெயர்கள், பேராசிரியர் அப்துல் காதர் எழுதியிருக்கின்ற அந்த புத்தகங்கள், அப்புறம் என்னுடைய புத்தகம், வேறு எந்த புத்தகங்கள் அந்த இடத்துல வீரயுகநாகன் வேல்பாரி இந்த புத்தகத்தெல்லாம் கொடுத்துட்டு வருவேன். ஒவ்வொரு இடத்துலையும் பத்து புத்தகம் கொடுக்கும்போது அதில் தலைவருடைய புத்தகம் தான் நான் எல்லா இடத்துலையும் கொடுத்தேன். எல்லா நூலகத்துக்கும் அதுக்கு வரிசையாக கொடுத்துட்டு வந்திருக்கேன். அப்போது நான் எந்த இடத்துல அந்த தலைவை நான் விட்டு கொடுத்துருக்கிறேன்? நான் போனது வந்து அரசியல் கட்சி நிகழ்வுக்கு அல்ல. நான் அரசியல் கட்சி சார்பில் தலைவர் மறுமலர்ச்சி திமுகவில் நான் அங்கே அனுப்பப்படலை. நான் போனது தமிழ்ச்சங்க பணிக்கு. தமிழ்ச்சங்க பணியில் வந்து கட்சி சார்ந்து பேசக்கூடாது என்பது ஒரு புரிதல். ஆனால் நான் அப்படி போன போதும் கட்சி வேட்டி கட்டி தான் நான் நின்று இருக்கேன். அங்கே போய் தலைவருடைய புத்தகம் தான் கொடுத்துருக்கேன், தலைவர் பற்றி தான் நான் பேசியிருக்கிறேன். இதுதான் உண்மை. எனவே தவறான ஒரு புரிதலை யாரோ சொல்லி தலைவரும் இது திட்டமிட்டு வெளியே சொல்வது தான் கடினமாக இருக்கிறது.
இப்போ துரை வைகோவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை ரொம்ப நாளாக இருக்குது. ஆனால் எந்த காலகட்டத்தில் வைகோ அவர்களுக்கும் உங்கள் மேலே ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது?
கண்ணாடியில் விரிசல் ஏற்பட்டால் ஒட்ட முடியாது, தண்ணீரில் விரிசல் ஏற்பட்டால் ஒட்டிக்கும். நானும் தம்பி சத்யாவும் தண்ணீரை போன்றவர், நீங்கள் யாரும் பிரிக்க முடியாதுன்னு பேசினார். உலகத்தை பார்க்கின்றவர் சொல்றாங்க, blood is thicker than water அப்படின்றாங்க.
அதிகாரப்பூர்வமாக நீங்கள் மதிமுகலேருந்து வெளியேற்றப்பட்டு விட்டீர்களா?
இல்லை, இன்ன வரலாம் அறிவிப்பார், வரல, எந்த நேரத்தில் வரலாம். மாவட்ட வாரியாக தீர்மானம் போட வச்சார் துரை. மாவட்ட செயலாளர் எனக்கு எதிராக பேச வச்சார்.
இப்படி ஒரு பேச்சை வைகோ பேசியதுக்கு பின்னால் அவரை சந்திக்க முயற்சி பண்ணீங்களா?
நான் ஒன்பதாம் தேதி அந்த பேட்டி பார்த்த உடனேயே நான் உடைந்து சிதறினேன். ஏன் இப்போற்பட்ட ஒரு பயங்கரமான வெறி என் மேலே வந்தது?